ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ் அவ்சினி, எனக்கு ஏதாவது ஒரு உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒரே ஒரு உபதேசம் தான் செய்தார்கள். ஜாபிர் அவர்களே, லா தசுப்ப ஷைஅன், எதையுமே நீர் திட்டாதீர் என்று சொல்லிட்டாங்க. எதையுமே திட்டி பழகாதீர்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது இந்த உபதேசத்தை கேட்ட பின் நான் எதையுமே திட்டியது கிடையாது. மனிதர்களையும் திட்டியதில்லை, ஆண்கள் பெண்கள் யாரையும் திட்டியதில்லை, அடிமைகள் சுதந்திரமானவர்கள் யாரையும் திட்டியதில்லை, ஒரு ஆட்டையும் திட்டியதில்லை, ஒரு ஒட்டகத்தையும் திட்டியது கிடையாது. இதுதான் உபதேசத்தினுடைய நோக்கம். அல்லாஹ் திருமறையிலே சொல்வான், வதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், உபதேசம் செய்யுங்கள், உபதேசம் ஈமான் கொண்ட மக்களுக்கு பலன் தரும். ஆக சஹாபா பெருமக்களிடத்தில் இந்த குணம், எந்த ஒரு உபதேசத்தை அறிவுரையை அவர்கள் பெருமானாரிடமிருந்து கேட்கிறார்களோ அதை வாழ்நாள் முழுக்க கடைபிடிப்பார்கள். ஜரீர் இப்னு அப்துல்லா என்று ஒரு சஹாபி, அவர் islam த்தை தழுவியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கையினுடைய கடைசி காலத்துல தான். அதாவது ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கடைசி நிறைவான ஹஜ் என்று சொல்கிறோமே, அந்த ஹஜ்ஜை நிறைவு செய்வதற்கு சில நாட்களுக்கு முன்னால் தான் அவர் பெருமானாரை சந்தித்து islam த்துக்கு வர்றாங்க. அப்ப அவங்க பெருமானாரை அவங்களுடைய தோழமையில இருந்த காலம் ஒரு 2 மாதமோ 3 மாதமோ தான் ஜரீர் இப்னு அப்துல்லா. அந்த ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் islam த்தை ஏற்க வருகிற போது பெருமானார் அவரிடத்திலே செய்த ஒரு ஒப்பந்தம் என்னவென்று சொன்னால், அன்னு சுகரி கொல்லி muslim, ஜரீர் இப்னு அப்துல்லா அவர்களே, வாழ்நாள் முழுவதும் எல்லா முஸ்லிம்களுக்கும் நலம் நாடுகின்ற ஒரு குணம் உம்மிடத்தில் இருக்க வேண்டும். இந்த ஒப்பந்தத்தை அவர் உறுதியாக பிடிச்சுக்கிட்டார். இந்த ஒப்பந்தத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிட்டாங்க. அவர்கள் மௌத்து வரைக்கும் இந்த ஒரு குணம் அவங்கள்ட்ட இருந்துச்சு, எல்லா முஸ்லிம்களுக்கும் நலம் நாடுவது. அது எப்படியெல்லாம் அவர்கிட்ட வெளிப்பட்டதுன்னு சொன்னா, அவர்கள் யாரிடத்திலாவது ஒரு பொருளை விற்றாலும் சரி, அல்லது ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, ஒரு பொருளை விற்றாலும் சரி, ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, அவர்கள் சொல்வார்கள், நான் உன்னிடத்திலிருந்து எதை வாங்கினேனோ அதுதான் எனக்கு ரொம்ப விருப்பமானது, நான் உனக்கு கொடுத்ததை விட. உதாரணமா ஒரு பொருளை வாங்கியிருக்கிறாருன்னு சொன்னா, நான் கொடுத்த காசை விட உன்னிருந்து வாங்கின பொருள் இருக்கிறது அதுதான் எனக்கு பிரியமானது. ஆனாலும் கூட உனக்கு இந்த வியாபாரத்துல பிரியமில்லை என்று சொன்னால் இப்போதே சொல், இந்த வியாபாரத்தை நான் முறித்துக் கொள்கிறேன். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள், அன்னு சொல்லி கொள்ளி muslim, எல்லா முஸ்லிம்களுக்கும் நலம் நாடுவது. ஆக இது சஹாபா பெருமக்களிடத்தில் இருந்த ஒரு உயர்ந்த தன்மை, பெருமானார் சொன்ன அறிவுரையை வாழ்க்கை முழுவதும் கடைபிடிப்பது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று சஹாபாக்களுக்கு மூன்று விஷயங்களை வசியத்து செஞ்சாங்க. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா, ஹஜ்ரத் அபூதர், ஹஜ்ரத் ஹுதைஃபா இப்னு யமான். இந்த மூணு பேருக்கும் பெருமானார் மூணு விஷயத்தை சொன்னாங்க. ஒன்று, நீங்கள் துஹா தொழுகையை பேணி வர வேண்டும், தூங்குவதற்கு முன்னால் வித்ர் தொழுது விட வேண்டும், ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்பு வைக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை இந்த மூன்று தோழர்களுக்கும் சொன்னாங்க. துஹாவுடைய தொழுகையை பேணி தொழுங்கள், உறங்குவதற்கு முன்னால் வித்ர் தொழுங்கள், ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று சஹாபா பெருமக்களும் சொல்வார்கள், நாங்கள் இது நாள் வரைக்கும் பெருமானார் எப்போது இந்த அறிவுரை எங்களுக்கு செய்தார்களோ அன்று முதல் இன்று வரைக்கும் இந்த மூணு விஷயத்தையும் கடைபிடிக்கிறோம். இனி இன்ஷா அல்லாஹ் மௌத் வரைக்கும் கடைபிடிப்போம்.